அமேதியில் ராகுல் போட்டியிடாதது ஏன்? பிரியங்கா ஓரங்கட்டப்படுகிறாரா? அதிருப்தியில் காங்கிரஸ் தொண்டர்கள். நீண்ட தாமதத்திற்கு பிறகு அமேதி, ரேபரேலி தொகுதிகளுக்கு காங்கிரஸ் வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. பிரியங்கா போட்டியிடுவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரேபரேலியில் ராகுல் களமிறக்கப்பட்டுள்ளார். ராகுல் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட அமேதி தொகுதியில் கிஷோரிலால் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் கட்சியின் இந்த அறிவிப்பு அக்கட்சி தொண்டர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி பிரியங்கா தேர்தலிலிருந்து ஓரங்கட்டப்பட்டிருப்பது இந்திய அரசியல் வட்டாரத்தில் விவாத பொருளாகி உள்ளது. இந்த இரண்டு மக்களவை தொகுதிகளும் இந்திய அளவில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளன. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் அரசியல் எதிர்காலத்தையே கணிக்கக்கூடியது என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். எனவே இந்த இரண்டு தொகுதிகளில் காங்கிரஸ் வேட்பாளராக யார் யார் நிற்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு நாடு முழுவதும் இருந்தது. இந்த நிலையில்தான் யாருமே சற்றும் எதிர்பார்க்காத வகையில் ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி, அமேதியில் கிஷோரிலால் சர்மாவும் நிறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த முறை ராகுல் காந்தி வயநாடு மற்றும் அமேதி தொகுதிகளில் போட்டியிட்டு வயநாட்டில் மட்டுமே வெற்றி பெற்ற நிலையில் அமேதியில் ஸ்மிருதி இரானியிடம் தோல்வியடைந்தார். இந்த தேர்தலில் ராகுல் அமேதியில் போட்டியிடுவார் என செய்திகள் பரபரப்பாக வெளியாகியிருந்தன. இந்த தகவல் வெளியானதும் வயநாடு தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆனிராஜா நிறுத்தப்பட்டார். இதனைத் தொடர்ந்து வயநாடு தொகுதியில் மீண்டும் ராகுல் காந்தி வேட்புமனு தாக்கல் செய்தார். இதனால் காங்கிரஸ் இடதுசாரி கட்சிகளிடையே கடும் மோதல் வெடித்தது. வயநாடு தொகுதியில் வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் ராகுல் காந்திக்கு அங்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே ராகுல் ரேபரேலியில் போட்டியிடுவதாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. மேலும் அமேதியில் இம்முறையும் ஸ்மிருதி இரானி போட்டியிடுவதால் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் என்று எண்ணியே இந்த முடிவை ராகுல் எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ரேபரேலி தொகுதியை தங்கள் பாரம்பரிய தொகுதி என்றே காங்கிரஸ் கருதுகிறது. இந்த தொகுதி பெரும்பாலும் காங்கிரஸ் வசமே இருந்து வருகிறது. குறிப்பாக நேருவின் குடும்பத்தினரே இங்கு பெரும்பாலும் வெற்றி பெற்றுள்ளனர். இந்திரா காந்தியின் கணவர் ஃபெரோஸ் காந்தியில் தொடங்கி இந்திரா காந்தி, அருண் நேரு, ராகுல், சோனியா காந்தி போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ள தொகுதியாகும். கடந்த தேர்தலில் நாடு முழுவதும் காங்கிரஸ் பெரும் பின்னடைவை சந்தித்தது. எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்தது. இந்திய அரசியலில் மையமாக கருதப்படும் உத்தரப்பிரதேசத்தில் பெரும் சரிவை சந்தித்த நிலையிலும் ரேபரேலி தொகுதியில் சோனியா காந்தி மட்டுமே வெற்றி பெற்றார். சோனியா காந்தி உடல்நிலை காரணமாக போட்டியிடாமல் இருந்தாலும் பிரியங்கா காந்தியை ஏன் ரேபரேலி தொகுதியில் நிறுத்தவில்லை என்ற கேள்வியை காங்கிரசார் எழுப்பியுள்ளனர். ரேபரேலி தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என காங்கிரஸ் கட்சியினர் மட்டுமின்றி அரசியல் வட்டாரத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் தற்போது பிரியங்கா காந்தி ஓரங்கட்டப்பட்டு விட்டார் என்ற விமர்சனம் காங்கிரஸ் தலைமை மீது விழுந்துள்ளது. நாடு முழுக்க பிரச்சாரத்தில் முழு கவனம் செலுத்துவதற்காகவே தான் போட்டியிடவில்லை என்கிறார் பிரியங்கா காந்தி. அது அவரின் விருப்பம் என்றாலும் பொதுமக்கள் மற்றும் காங்கிரஸ் தொண்டர்களின் பார்வை அப்படி இல்லை என்பது உண்மை.